சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் நிலையில் ஸ்டாலினுக்கு தினமும் ஒரு ஷூட்டிங்கா? வெளுத்து வாங்கிய அண்ணாமலை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு வேறு எந்த மாநிலத்திலும் காணப்படுவதை விட தமிழகத்தில் மிக மோசமாக உள்ளதாக சமீபத்தில் கோவை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருந்தார். அப்போது அவர் தொகுதி மறுசீரமைப்பு முதல் நிதி பகிர்வு வரை பல்வேறு விவகாரங்கள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டும் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பேசினார். மேலும் அவர் தமிழகத்தில் மிக அதிகமாக பேசப்படும் ஊழல் ஒழிக்கப்படும், தேசிய விரோத சக்திகள் வேரோடு பிடுங்கி எறியப்படும், தமிழ் மொழி மக்கள் கலாச்சாரத்தை போற்றும் பிரதமராக Narendra modi விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு காணப்படுகிறது. வேங்கைவயல் சம்பவம் நடந்து 700 நாட்கள் கடந்த பின்னரும் குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை. கள்ளச்சாராயம் தயாரிப்பவர்கள் குறித்து தகவல் தெரிவிப்பவர்கள் கொல்லப்படுகின்றனர். இந்நிலையில் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் அது தொடர்பான தகவல்கள் தமது துறைக்கு வந்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். மேலும் கனிமவள கொள்கை தொடர்கிறது என்றும் இதற்காக தமிழக அரசின் மீது சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகையில் மாநிலம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடப்பதாக கூறினார். மேலும் பாதுகாப்பு இல்லாததால் பாலியல் வன்முறைகள், மாவட்ட கலெக்டரையே மிரட்டும் திமுக நிர்வாகி, ஆறாக ஓடும் கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை, அரசு அதிகாரிகளையே படுகொலை செய்யும் மணல் கடத்தல்காரர்கள் என ஒட்டுமொத்த தமிழகமே மிரண்டு போய் இருண்டு கிடப்பதாக தெரிவித்தார். மேலும் கொலை செய்து ரீல்ஸ் போடும் குற்றவாளிகளுக்கு போட்டியாக தினமும் முதலமைச்சர் ஸ்டாலின் ரீல்ஸ் போட்டுக் கொண்டிருக்கிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் தினம் தினம் ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் இளமை கால சினிமா கனவுகளுக்கு பலிகடா தமிழக மக்களா என்றும் கேள்வி கேட்டுள்ளார். மேலும் தமிழக மக்கள் குறித்து எப்போதுதான் யோசிப்பீர்கள் என்றும் இவ்வாறு அண்ணாமலை சரமாரியாக திமுக அரசை மட்டுமல்ல முதலமைச்சர் ஸ்டாலினையே வெளுத்து வாங்கியுள்ளார்.